திருப்பூரில் கோவில் திருவிழாவிற்காக வைக்கப்பட்டிருந்த பேனர்களை காவலர் அராஜக போக்குடன் அகற்ற முயன்றதால் பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் தெற்கு காவல் நிலையம் பகுதியில் உள்ள கோவிலில் நடைபெறும் திருவிழாவிற்காக அப்பகுதி மக்கள் பேனர்கள் வைத்திருந்துள்ளனர். இந்நிலையில் அங்கு வந்த போலீஸ் ஒருவர் இங்கு பேனர் வைக்கக்கூடாது என கூறி அந்த பேனரை அராஜக போக்கில் அகற்ற முயன்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் திமுக பேனர்களை அகற்றாமல் எங்கள் பேனர்களை மட்டும் எதற்காக அகற்றுகிறீர்கள் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். திறனற்ற திமுக ஆட்சியில் காவல்துறையினர் திமுகவினர் செய்யும் குற்ற சம்பவங்களை மட்டும் கண்டுகொள்வதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கேமராடு கேமராடு அந்த தண்டி கழட்டுக்க முடியுமா? ஆம்பளை அந்த தண்டி கழட்டி, ஆம்பளை அந்த தண்டி
சென்னை ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குடும்ப கட்டுப்பாடு செய்த பெண்ணிற்கு தொடர்ந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளதால் பெண்ணின் உறவினர்கள் மருத்துவமனை நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியைச் சேர்ந்த தமிழரசன் என்பவரது மனைவி வளர்மதி பிரசவத்திற்காக ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அறுவை சிகிச்சை முடிந்த நிலையில் பெண்ணின் குடும்பத்தினரிடம் கேட்காமல் மருத்துவர்கள் பெண்ணிற்கு குடும்ப கட்டுப்பாடு செய்துள்ளனர். இதனால் அந்த பெண்ணிற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தொடர் இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திறனற்ற திமுக ஆட்சியில் மருத்துவத்துறை சிறப்பாக உள்ளது என வெறும் பேச்சு பேசும் மாரத்தான் அமைச்சர் இதுபோன்ற அவலங்கள் குறித்து என்ன கூறப்போகிறார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.